MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Bronotile.
Maldives in Madras, VGP Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, ECR Injambakkam.
Amit shah அவர்களுடைய மதுரை வருகை.
BJP வந்து எல் முருகனை வேண்டுமென்றால் விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கிறலாம். ஆனால் முருக கடவுளை வாங்க முடியாது. முருக கடவுளை சங்கிகளுக்கு எதிர்ப்பான ஆள் தாங்க.
விலை கொடுத்தே வாங்கின அவங்க கட்சி தானே அவர்.
முருகனுக்கு என்ன ஓட்டு கேட்டாரப்ப? முருகர் வந்து இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகல, எங்கள் தலைவர் போலையா? எங்கள் தலைவர் முருகனை போய் கும்பிட்டு பிடித்தே வந்தார். ஏன் தளபதி ஸ்டாலின் வந்து வேலை பிடிக்கலையா? அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. முருகன் முருகன் தான். முருக கடவுளுக்கு வந்து நம்ம போய் நம்ம ஒரு மாநாடு நடத்தி ஏன் முருகருடைய பேர் வருமான்னு கேட்குறேன். அவருக்கு ஆல்மோஸ்ட் நம்ம ஏன்னா
திமுக கூட நடத்தினாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை, கூட்டணி ஆட்சி, கூட்டணியில பங்கு அப்படின்ற பேச்சும் அதிகமாயிட்டு இருக்கு. அந்த அழுத்தத்தை நீங்க கொடுப்பீங்களா?
எங்க தலைவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆட்சியிலும் பங்கு என்பதற்கான அந்த சூழ்நிலை இன்னமும் கனியவில்லை. ஏன்னா அது மக்களிடமிருந்து தான் இது கனிய வேண்டும். மக்கள் அதற்கு உடன்பட வேண்டும்.
விசிகா கேக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு கேக்குறாங்கன்னா மக்கள் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
மத்தியில கூட்டாட்சி, ஆனால் மாநிலத்தில் சுயாட்சி. அப்ப அந்த கோட்பாட்டு ரீதியாக இங்க யாரு தப்பெரும்பான்மையாக பெற்று ஆட்சி அமைக்கிறார்களோ அதே நிலைத்து நிற்கும்.
இல்ல அதை மாத்தணும் இல்லைன்னா எல்லாருடைய பங்களிப்பு இருக்கு.
அது மாதிரி அதை மாற்றுவதற்கு தானே பேசிக் கொண்டிருக்கிறோம்
நீங்க இப்ப கேட்க மாட்டேன்னு சொல்றதே பேக் அடிக்கிறது தானே.
பிரதர். அப்படி இல்லை.
21ல கேட்கல, 26ல கேட்க மாட்டோன்ட்டீங்க, 31ல கேட்போமான்னு தெரியாது. அப்ப என்னதான் அதுக்கு ஒரு முடிவு?
இன்னைக்கு மக்கள் கூட்டம் எங்க இருக்குது? திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் இருக்குது. இங்க இருக்க மக்களுடைய மனநிலையை உணர்ந்து போராடாத தலைவர்கள் தோற்று போய்வார்கள். கடந்த தேர்தலின் அப்ப சங்கிகளை வந்து விடக்கூடாது, உள்ள அதிமுகவுடைய தலையில சவாரி செய்து வருகிறார்கள், உள்ளே அனுமதிக்க கூடாது என்பதற்காக ஏறக்குறைய கூட்டில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்குமே 6-6 சீட்டு என்று ஒதுக்கப்பட்டது.
அப்ப மீண்டும் அதே அழுத்தத்தை தானே திமுகவை முன்வைக்கும் இல்லையா? இன்னைக்கும் அந்த சூழல் இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குல விடுதலை சிறுத்தையுடைய அது கொள்கை கோட்பாடு. இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமா நடைபெறும். ஆனால் 2026 இல்லை என்று எங்கள் தலைவர் சொல்லிவிட்டார்.
கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு திரு sangatamizhan அண்ணன் தான் இருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா, இப்போ தலைவர் thirumavalavan அவர்கள் பேசியிருக்கிறது அப்படின்றது சீட்டை நாங்களும் அதிகப்படுத்தி கேட்போம் அப்படின்னு அது வழக்கமாக எல்லா கட்சிகளும் பேசுறது தான். அப்படி இருக்கும்போது எவ்வளவு தொகுதிகள் எதிர்பார்க்கும் விசிகா அப்படின்றது?
எத்தனை தொகுதிகள் எதிர்பார்ப்பு என்று பார்த்தால் அது விடுதலை சிறுத்தையுடைய தொண்டர்களுடைய எதிர்பார்ப்பு.
அத்தனையுமே அதானே.
அது எவ்வளவுன்னு நம்ம நம்பர் சொல்ல முடியாது.
சரி,
ஆனால் இதை முடிவு செய்யக்கூடிய அனைத்து பொறுப்பும் எங்கள் தலைவருக்கு, எங்கள் உயர்நிலை குழுவில் இருந்து நாங்கள் ஆரம்பத்திலே வழங்கிட்டோம். தலைவர் தான் அது எத்தனை சீட்டு அப்படின்றத முடிவு செய்வார்கள். ஆனால் ஒரு கருத்தை மட்டும் நான் உறுதியாக சொல்ல முடியும். கடந்த காலங்களைப் போல மிக குறைந்த சீட்டு தான் நாங்கள் வாங்கினோம். 6 சீட்டு என்பது மிக குறைவானது. ஆனால் அதற்கு முன்னால் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி ஐயா இருந்த காலத்தில், புரட்சி தலைவி செல்வி ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்தில் நாங்கள் டபுள் டிஜிட் 10 சீட்டு நாங்கள் வாங்கியிருக்கிறோம். அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். இப்போ இல்லை, ஏறக்குறைய ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே. அப்போ அந்த வரலாற்றில் வந்து கடந்த தேர்தலின் அப்போ சில பிரச்சனைகள், அதாவது சங்கிகளை வந்து விடக்கூடாது, உள்ள அதிமுகவுடைய தலையில் சவாரி செய்து வருகிறார்கள், உள்ளே அனுமதிக்கக்கூடாது என்பதற்காக ஏறக்குறைய கூட்டணியில் இருக்கிற அனைத்து கட்சிகளுக்குமே 6-6 சீட்டு என்று ஒதுக்கப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும். ஆனால் நிச்சயமாக தமிழக முதல்வர் மட்டுமல்ல, தமிழகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் தலைவர்களுக்கு மட்டுமல்ல, மக்களுக்கே தெரியும். பரவலாக தமிழகத்தில் அனைத்து இடங்களிலுமே திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக கொடி பறக்கக்கூடிய இடம், முகாம் இருக்கின்ற பகுதி, விளம்பரங்கள் தொடர்ந்து இருக்கக்கூடிய பகுதி, மக்கள் பிரச்சனைக்காக போராடக்கூடிய ஒரு கட்சி, இன்னமும் கோட்பாட்டு சார்ந்து இந்திய தேசத்துடைய நலன் கருதி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க வேண்டும் என்று களமாடக்கூடிய ஒரே தலைவர் எங்கள் தலைவர். ஒருத்தர் ஒரு மாநாடு போட இருந்தால் அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, யாரும் வருத்தப்பட வேண்டாம். அவங்க வந்து சாராயம் கொடுக்காம, பிரியாணி கொடுக்காம, 200 300 1000 அவங்க கெப்பாசிட்டி அந்த மாதிரி கொடுக்காம கூட்டத்தை கூட்டவே முடியாது. நான் சொல்வது வந்து 100க்கு 100 உண்மை. நீங்கள் வேணுமா நீங்கள் போய் நேராக மக்கள்கிட்ட போய் சந்தித்து கேளுங்க. ஆனால் ஒரு நிகழ்வு, ஒரு பேரணியாக இருக்கட்டும், ஒரு பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், காசே கொடுக்காம இவங்க காசுகளை போட்டு அவங்க வந்து தலைவருக்கு காசை கொடுக்குற இந்தியாவிலே ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். ஏன்னா தலைவனுக்கும் தொண்டனுக்கும் உள்ள உறவு வெறும் கட்சி மட்டுமல்ல, அது ஒரு அண்ணன் தம்பி பாசத்தை போல ஒரு உறவு சார்ந்து இந்த அமைப்பு வந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. நான் இன்னமும் பெருமையாக சொல்கிறேன். ஏன்னா நான் அப்படி சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேண்டாம். அதாவது நிச்சயம் உங்களுக்கும் தெரியும், நீங்களும் ஒரு ஆழ்ந்த ஒரு அனுபவம் உள்ள ஒரு நீண்ட பயணம் உள்ள ஒரு நெறியாளர். ஒரு அரசியலில் திருமணம் கூட செய்து கொள்ளாமல் 24 மணி நேரத்தில் 20 மணி நேரம் மக்களுடைய இருக்கின்ற ஒரே தலைவர் எங்கள் தலைவர் தான் உலகத்திலேயே. அப்போ அப்படிப்பட்ட தலைவருடைய அந்த அவர் தலைவருக்காகவது ரைட்டா, நிச்சயமாக வருங்காலங்களில் நாங்கள் எங்கு கூட்டணியில் பயணிக்கிறோம் என்பது நாடறிந்த கதை. நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில், அதுவும் தளபதி ஸ்டாலின் அவருடைய தலைமையில் தான் இயங்குகிறோம். நல்ல சீட்டை நிச்சயமாக வழங்குவார்கள். அப்போ நம்ம உட்காந்து பேட்டி கொடுப்போம். ரொம்ப மகிழ்ச்சியை உங்கள்கிட்ட நான் பரிமாறிக்கொள்வேன்.
இல்ல நான் நிச்சயமா. இப்போ நீங்க சொன்ன மாதிரி கடந்த முறை 6 சீட்டு அப்படின்றது, அப்ப இந்த முறை இன்னும் அதிகமாகும் அப்படின்னு சொல்லும்போது கடந்த முறையே ஒரு சலசலப்பு இருந்தது கட்சிக்குள்ளேயே, என்னன்னா 6 சீட்டு அப்படின்றது தான் பேச்சா இருந்தது. அப்படி இருக்கும்போது அன்னைக்கு என்ன காரணங்கள் சொன்னீங்களோ, 2021ல சனாதன பேராபத்து இருக்கு, அதிமுக மேல பாஜக சவாரி செய்து, இந்த சூழ்நிலையில ஒண்ணு கூட மாறல. அப்ப மீண்டும் அதே அழுத்தத்தை தானே திமுக கூட்டணி முன்வைக்கும் இல்லையா? திமுகவே முன்வைக்கும் இல்லையா? இன்னைக்கும் அந்த சூழல் இருக்கு, நம்ம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும்னு.
அதாவது மனித வாழ்க்கை என்பது கணவன் மனைவி உறவை போலவே கட்சியுடைய உறவுகளும். நீங்கள் சாதாரணமாக வந்து ஒரு குடும்பத்தில் எப்படி ஒரு அண்ணன் தம்பி, இல்லை ஒரு கணவன் மனைவி, இல்லை ஒரு அப்பா மகன் உறவு எப்படி இருக்குதோ அது போல கட்சியுடைய தேர்தல் கூட்டணி உறவும். நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா ஒரு நம்பர்ஸ் இத்தனை கொடுத்து பிரிச்சுக்கிட்டு போகிறத ஒரு மெக்கானிக்கலாக இல்லை, உறவு சார்ந்து அப்போ தான் ஓட்டு டிரான்ஸ்ஃபர் ஆகும். நீங்கள் சும்மா ஒரு கூட்டணியை போட்டு நிற்கும் போது அவன் மக்கள் ஏற்றுக்கலைன்னா நீ ஜெயிக்க முடியாது, எவ்வளோ பெரிய இதாக இருந்தாலும். இப்போ வந்து நீ அந்த காலகட்டத்தில் நம்ம செய்தோம் என்றால் அதுக்கு பல காரணிகள் இருக்கிறது. நான் அதை விளக்கமாக அடுத்தபடியாக சொல்கிறேன். ஆனால் நிகழ்காலத்தில் நீங்கள் சொன்னதை போல அந்த பிரச்சனை அப்படியே இருக்குது. அதே வருகின்ற 14ஆம் தேதி நாங்கள் வந்து மதச்சார்பின்மை செக்குலரிசம் என்ற தலைப்பில் ஒரு மாபெரும் பேரணியை திருச்சி நடத்த போகிறோம். ஏன்னா அவ்வளோ சிக்கல் இருக்குது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இப்போ நான் ஏன் உறவுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு முறை கணவன் ஒரு விட்டு கொடுத்தால் அடுத்த முறை மனைவி விட்டு கொடுக்க வேண்டும். ஒரு முறை ஒரு தாய் விட்டு கொடுத்தால் அடுத்த முறை மகள் விட்டு கொடுக்க வேண்டும். அப்பதான் அந்த உறவு சிறப்பாக இருக்கும். ஒரு முறை அண்ணன் விட்டு கொடுத்தால் இன்னொரு முறை தம்பி விட்டு கொடுக்க வேண்டும்.
இல்ல, சில சமயம் குடும்ப உறவுகள்ல விட்டு கொடுக்காம சண்டையும் வருது.
இல்லை பொறுங்க, அதுதான் வரக்கூடாது. இப்போ நீங்க பிடிச்சில பாயிண்ட, அது வராது.
வந்துருச்சுன்னா அதுதான் கேட்டேன்.
வருகின்ற அளவுக்கு
இல்ல வந்துருச்சு வந்துருச்சு அப்படிலாம் பேசுறாங்க.
இல்லைங்க.
இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் பாஜகவோடையும் கூட்டணி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு அந்த பேச்சுக்கெல்லாம் உங்களுக்கும் தெரியும். அப்படி பேசப்படும் போது இப்போ நீங்க சொன்னீங்களே உறவு அப்படின்னா, இப்போ ஒரு குடும்ப உறவு அப்படிங்கும்போது அது உள்ள இருக்க வேண்டிய விஷயம். இன்னைக்கு பொது வெளியில தலைவர் thirumavalavan அவர்கள் சொல்றாரு, ஆமா நாங்களும் அதிகப்படுத்தி கேட்போம் அப்படிங்கும்போது, பொது வெளியில ஒரு வாதத்தை முன்வைக்கும் போது, ஒரு கருத்தை முன்வைக்கும் போது, அப்போ ஓகே ஒரு ப்ரெஷரை நம்ம கொடுப்போம்.
இல்லை, நீ ஒரு தப்பான ஒரு கேள்வியை நீங்கள் வைத்து விட்டீர்கள். திமுக கூட்டணியில் இருப்பவர்கள் ஒரு சில பேர் பிஜேபி கூட்டணியில் பேசுகிறார்கள் என்று சொல்கிறீர்கள் அல்லவா, அது தவறு.
இல்ல சில பத்திரிகையாளர்கள் அப்படி பேசுற
அது பத்திரிக்கையாளர் பேரை சில பேர் அடிச்சு விடுவாங்க, வாங்கின காசு கூணும் இருக்கா அப்படிலாம் இல்லை. எங்கள் கூட்டணியில் இருந்து யாரும் எங்கேயும் போகலை, கூட்டணி சிறப்பாக இருக்கு. எங்கள் தலைவர் சொன்னார், எதிராளிகளை இன்னும் கூட்டணி அமைக்கவில்லை, இன்னும் அவர்கள் ஒரு சேஃபுக்கு வரல அப்படின்றாரு. எங்கள் கூட்டணி வந்து சிறப்பாக இருக்கிறது. இந்த கூட்டணியில் இருக்கிற இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்றால், அந்த கூட்டணி இருக்கின்ற கட்சிகள் கடந்த முறை குறைத்து வாங்கி கொண்டோம். இந்த முறை திமுக விட்டு கொடுத்து கூட்டணிகளுக்கு அதிகமாக நிச்சயமாக கொடுப்ப, அள்ளி கொடுக்க வேண்டாம், கிள்ளியும் கொடுக்க வேண்டாம், மனதை வந்து புரிஞ்சு கொடுக்கணும், மக்கள் மனதை அறிஞ்சு கொடுக்கணும், அப்பதான் ஜெயிக்க முடியும்.
அள்ளி கொடுப்பார்கள்.
பிரதர் நான் சொல்றேன் கேட்டுங்க பிரதர், கடந்த முறை 6 சீட்டு வாங்கும் போதெல்லாம் விடுதலை சிறுத்தை இளைஞரனை ஏற்றுக்கொள்ளல. நேரடியாக சொல்றேன்ல, நாங்கள் ஆர்ப்பாட்டமே பண்ணோம், தலைவரை நாங்கள் மறிச்சிட்டோம், போகக்கூடாது, கையெழுத்து போடக்கூடாதுன்னு. அதெல்லாம் மீறி தான் போய் கையெழுத்து போடல. கையெழுத்து போட்டு முடிச்சதுமே என்ன சொன்னாரு? என்னங்க சொன்னாரு? எப்படி பூனா ஒப்பந்தத்திற்கு புரட்சி அம்பேத்கர் கையெழுத்திட்டாரோ அந்த மன வலியோடு தான் கையெழுத்திடுகிறேன் சொன்னார்ல. அப்ப சில இடங்களை நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணித்தே ஆகணும். ஏன் அவ்வளவு பெரிய புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து பூனா ஒப்பந்தத்தில் காந்திக்கு அவருக்கும் பிரச்சனை வரும் பொழுது ஏன் கையெழுத்து போட்டாரு?
பெரியார் கூட சொல்லுதே கையெழுத்து போடாத, காந்தி செத்தாலும் பிரச்சனை இல்லை கையெழுத்து போடாத பல வரலாறு இருக்குல்ல. ஏன் கையெழுத்து போட்டார்னா அந்த காலகட்டத்தில் மக்களை பாதுகாக்க வேண்டும் அப்படின்ற கையெழுத்து போட்டார். சரிங்களா? ஆனால் அந்த அதே மாதிரியா தேர்தல் அப்ப எங்கள் தலைவரும் கையெழுத்திட்டார். ஆனால் நிகழ்காலத்தில் நான் உங்களுக்கு அடித்து சொல்கிறேன், வருகின்ற 2026 விடுதலை சிறுத்தைகளுக்கு மட்டுமல்ல, கூட்டணியில் இருக்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள், காங்கிரஸ், ஏனைய கட்சிகளுக்கும் நல்ல ஒரு ஒதுக்கீடு வழங்கப்படும், வழங்குவார்கள்.
ஆனா அது நம்ம பேசலாம். ஏன்னா எப்படி அது வருது அப்படின்றதெல்லாம் வச்சு நம்ம பேசலாம். பட் இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு அரசியல் சூழ்நிலை அப்படின்னு பேசும்போது, கூட்டணி ஆட்சி, கூட்டணியில பங்கு அப்படின்ற பேச்சும் அதிகமாயிட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக சைட்லயும் அது இருக்கு. விஜய் அவர்களும் அந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அந்த அழுத்தத்தை நீங்க கொடுப்பீங்களா இந்த முறை? ஏன்னா நீங்க சொல்றது தொடர்ச்சியா அதிகாரத்துக்கு நாங்க வருவோம் அப்படின்றது. இந்த முறை அந்த ஒரு குரல் கேட்குமா?
எங்க தலைவர் என்ன சொல்கிறார் என்றால், ஆட்சியிலும் பங்கு என்பதற்கான அந்த சூழ்நிலை இன்னமும் கனியவில்லை. ஏன்னா அது மக்களிடமிருந்து தான் இது கனிய வேண்டும், மக்கள் அதற்கு உடன்பட வேண்டும், மக்கள் விருப்பம் இல்லாமல் நீ எதையுமே அணிதிரட்ட முடியாது.
இல்ல, நீங்க கூட்டணியில் இருக்கீங்க, நீங்க தானே அந்த குரலை கொடுக்கணும்.
ஆனால்
மக்கள் கிட்ட எழுச்சி அப்படின்றது எப்படி அது?
அதாவது எப்படின்னா, உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே ஒரு தலைவன் ஒரு குரல் கொடுக்கிறார் என்றால் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்னு ஒரு குரல் கொடுக்கிறார் என்றால் அது மக்களுடைய குரல் தான். நீ தனிப்பட்ட முறையில் ஒரு தலைவன் குரல் மட்டுமல்ல.
இல்ல இல்ல, அது எப்படி? இல்ல விசிகாவுக்கு
தலைவன் என்பவன் யாருங்க? தலைவன் என்பது மக்களின் மனநிலையை உணர்ந்து மக்களுக்கு ஏற்றவாறு ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு கோட்பாடுகளை சொல்லுபவர் தான் தலைவன். எங்கள் தலைவர் வந்து அந்த கோட்பாட்டில் எந்த சமரசமும் இல்லை. இன்று இல்லை என்றாலும், இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் விடுதலை சிறுத்தைகள் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்று செயல்படுவோம்.
இல்ல மக்கள் இப்ப வேண்டாம் அப்படி இல்ல. நான் கேட்கிறேன். இல்ல விசிகா
ஆனால் 2026 தற்காலிகமாக அதற்கான ஒரு சூழ்நிலை அமையவில்லை.
இல்ல, ஒருவேளை இப்ப வந்து விசிகா கேக்குதுன்னே வச்சுக்குவோம், நான் ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு அப்படின்னு கேக்குறாங்கன்னா மக்கள் வேண்டாம்னு சொல்லிடுவாங்க.
அதாவது உங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழ்நிலை உங்களுக்கு வந்து நிச்சயம் வந்து புரிஞ்சிருக்கணும். அது எப்படி நீங்கள் புரியாமல் இருக்க நினைக்கிறேன்னு தெரியல. இவங்க பூரா எப்படி ஒரு மனநிலையை உருவாக்கியிருக்கிறாங்கன்னா, எல்லா கட்சி தலைவரும் அதாவது மத்தியில் கூட்டாட்சி, ஆனால் மாநிலத்தில் சுயாட்சி அப்படின்னு அந்த கோட்பாட்டு ரீதியாக இங்கே யார் பெரும்பான்மையாக பெற்று ஆட்சி அமைக்கிறார்களோ அதே நிலைத்து நிற்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் அந்த ஒரு சாபக்கேடு என்று சொல்வதால், அரசியலுடைய உத்தி என்று சொல்வதால் நமக்கு தெரியல.
இல்ல அதை மாத்தணும் இல்லைன்னா இப்ப எல்லாருடைய பங்களிப்பு இருக்கு.
அது மாதிரி அதை மாற்றுவதற்கு தானே பேசி கொண்டிருக்கிறோம். இப்ப நான் பேசுறேன்ல, இப்ப எங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குல நாங்க பேக்கடிச்சிடும் சொல்லல. ஒரு ஓடிக்கொண்டே இருக்கிறாய் பிரதர், அப்படி இல்லை, ஓடிக்கொண்டே இருக்கிறாய்.
நீங்க இப்ப கேட்க மாட்டேன்னு சொல்றதே பேக் அடிக்கிறது தானே.
அந்த அந்த ஓட்டத்தில் ஒரு இளைப்பாறுதல் தான் உங்களுக்கு. உட்கார்ந்துட்டு திருப்பி எடுத்து ஓடுற மாதிரி தான்.
இல்ல 21ல கேட்கல, 26ல கேட்க மாட்டோம்ட்டீங்க, 31ல கேட்போமான்னு தெரியாது.
அதுக்காக
அப்ப என்னதான் அதுக்கு ஒரு முடிவு?
இல்லை இல்லை, அதாவது எப்படின்னா, இப்போ ஒரு பையன் இருக்கிறேன், ஒரு பையன் வந்து ஒரு ஜட்டி மாட்டிட்டு ஒரு ரோட்டில் குண்டடிச்சுக்கிட்டு இருக்கிறான்னு வச்சுங்களேன். அந்த பையன்ட்ட வந்து ஏன்டா வந்து நீ வந்து பேண்ட் சட்டை மாட்டல அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி கேள்வி இருக்குது. இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நான் குறைத்து மதிப்பிடவில்லை.
ஆஹா, அப்ப நீங்க உங்களையே நீங்களே குறைச்சு மதிப்பிடுறீங்க.
எங்களை குறைத்து நான் எங்களுடைய சூழ்நிலையே இப்போ எப்படி இருக்குன்னா, நாங்கள் வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி தான் தவிர வளர்ந்து முடிந்த கட்சி அல்ல. வளர்ந்து கொண்டிருக்கின்ற கட்சி. வளர்ந்து கொண்டிருக்கிற கட்சிக்கு நீங்கள் எப்படியுமா நீங்கள் முடிவு பண்ணிக்கொள்ளுங்கள், அதில் மாற்று கருத்தில் நாங்கள் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு கட்சி.
ஒரு கத்தி மேல நடக்கிற ஒரு சூழ்நிலை
அந்த கட்சி வந்து நாங்கள் ஒன்றும் சொல்லல, நாங்கள் வந்து இன்னமும் சொல்கிறோம், கொள்கை வெல்ல களமாடுவோம், கோட்டை ஒரு நாள் கொடியேற்றுவோம்னா என்றாவது ஒரு நாள் நாங்கள் கோட்டையில் கொடியேற்றுவோம், எங்கள் தலைவர் முதல்வர் ஆவார். ஆனால் இந்த காலகட்டம் சரியாக அமையவில்லை.
இல்ல, அது சூழல் கனியுது இல்லையாண்ணா?
இப்போ அதற்கான தருணம்
நீங்க போன முறை பேசுறதுக்கான வாய்ப்பு இல்ல.
ஏங்க மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் என்னங்க, நாங்கள் சேரலையாங்க? மக்கள் நல கூட்டணியில் நாங்கள் என்ன வச்சோம்? நான் எதுக்காக மறைச்சிக்கிட்டு இருக்கிறேன்னா, ஒரு நாகரிகம் கருதி அந்த இடத்துக்கு நான் போகலை. நாங்கள் அந்த காலகட்டத்திலே தனியாக வந்து எல்லாரையும் கட்டமைத்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, நம்ம அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வோம் என்று நாங்கள் நின்றோம். மக்கள் எங்களை ஏற்றுக்கொள்ளல, மக்கள் ஓட்டு போடல. விஜயகாந்த் அந்த காலகட்டத்தில் அவருக்கு உடல்நிலை சரியில்லை என்ற ஒரே காரணத்திற்காக தோற்கடிக்கப்பட்டார். எங்க தலைவரே தோற்று போனார் ஒரு 87 ஓட்டுக்கல்ல. அப்போ இதுதான் மக்கள் மனநிலை. ஒருவேளை மக்கள் அந்த காலத்தில் ஒரு 25 எம்எல்ஏ ஜெயிக்க வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அதற்கான உத்திகளை கையாண்டிருப்போம்ல, அந்த மக்களை கூட்டணி உடையாமல் இருந்திருக்கும்ல. இன்னைக்கு மக்களை கூட்டணி எங்க இருக்குது? திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தான் இருக்குது. இங்க இருக்க மக்களுடைய மனநிலையை உணர்ந்து போராடாத தலைவர்கள் தோற்று போய்வார்கள், தோற்று போய் விடுவார்கள். இதைத்தான் மாவோ சொல்றாருல. மாவோன்ற ஒரு பெரிய அறிஞர் என்ன செய்யறான், அவன் அந்த பேரறிஞர் தான் புரட்சி பண்றான். அந்த புரட்சி பண்ணி மக்களை திரட்டுறான். மக்களை திரட்டி அவனே ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுறான். உலகத்தில் அப்படி தலைவன் யாருமே இல்லை. சில பேர் கொள்கையை சொல்லுவாங்க, சில பேர் கோட்டையை மட்டும் பிடிப்பாங்க. ஆனா எல்லா வேலையிலும் செஞ்ச மாபெரும் கவிஞர், மாபெரும் அறிஞர், கவிஞர் தான் அவரு. பெரிய ஒரு போராளியாருன்னா மாவோ. அந்த மாவோ என்ன சொல்றாருன்னா, மக்களுடைய மனநிலையை உணராம நீ போராடுனீன்னா வெற்றி பெற முடியாது. நாங்கள் அதுல இருந்து பேக் அடிக்கல பிரதர். நான் ஓப்பனாக சொல்றேன், கரெக்டாக தொலைக்காட்சியை நான் சொல்கிறோம். ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குல விடுதலை சிறுத்தையுடைய அது கொள்கை கோட்பாடு. இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக நடைபெறும். ஆனால் 2026 இல்லை என்று எங்கள் தலைவர் சொல்லிவிட்டார். விடுதலை சிறுத்தை இளைஞன்னு சொல்லல, ஆனால் எங்க தலைவர் சொல்லிவிட்டார். அப்ப தலைவர் சொல்லுவதை ஃபாலோ பண்றதானே எங்க வேலை.
இப்ப இந்த முறை தொகுதி வந்து இரட்டை இலக்கத்துல இருக்கும்.
அதுல எந்த இது அதை நாங்கள் சொல்லுவோம், அது தைரியமாக சொல்லுவோம். இரட்டை இலக்கு குறைந்து எங்கள் தலைவர் வாங்க மாட்டார், தளபதி ஸ்டாலின் அவர்களும் அது அளவு குறைத்து கொடுக்க மாட்டார்.
amit shah அவர்களுடைய மதுரை வருகை, அது குறித்து உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? ஏன்னா அவங்க திரும்ப திரும்ப வருவோம்.
தோத்து போயிட்டார். மதுரை வருகை வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அவர் என்ன நினைச்சாருன்னா, நிறைய பேர் இந்த கூட்டணி கட்சியெலாம் வந்துருவாங்க, அதுவும் குறிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து எடப்பாடி வருவார் மேடைக்கு. அதே நேரத்தில் யார் வருவா? நம்ம ஐயா யார், பாமக ஐயா வருவார், இல்லை ஐயாவுடைய பிள்ளை வரும், ஏதாவது வருவாங்க. அதே விஜயகாந்த் அமைப்பு வரும். ஏன்னா ஒரு கூட்டணி இருந்தாளுங்க தானே.
நல்லா யோசித்து பாருங்க. BJP-உடைய தலைமையில் ஒரு காலகட்டத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருந்துச்சு, விஜயகாந்தோடைய அந்த அமைப்பு இருந்துச்சு, பாமக இருந்துச்சு, எல்லாம் தானே இருந்தாங்க. வாசனே போகலை. அப்போ இந்த மதுரை நிகழ்வு அமித்ஷாவுக்கு அவருடைய தலையில எப்படி இருக்குதோ அதுபோல் அதுவும் அமைந்து விட்டது என்று தான் சொல்ல விரும்புகிறேன்.
அது இல்ல திரும்ப திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்றது அப்படின்றது. இன்னொன்னு தலைவரே சொல்றாரு, முருகனை ஏமாத்த முடியாது, முருகனை பேரை வச்சு நீங்க மக்களை ஏமாத்த முடியாது அப்படின்றதையும் அவர் குறிப்பிடுறாரு. ஆனா எல் முருகன் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் ஒரு தடுமாற்றத்தில் இருக்காரு thirumavalavan அவர்கள்.
எங்கள் தலைவர் எப்பயும் தடுமாற்றம் இல்லை.
ஏன்னா இந்தி கூட்டணி வந்து ஜெயிக்காதுன்றது அவருக்கு தெரிஞ்சிருச்சு, அதனால ஒரு தடுமாற்றத்தில் இருக்காரு.
அதாவது BJP வந்து எல் முருகனை வேண்டுமென்றால் விலை கொடுத்து வாங்கி வச்சுக்கிறலாம், ஆனால் முருக கடவுளை வாங்க முடியாது. முருக கடவுளை சங்கிகளுக்கு எதிர்ப்பான ஆள் தாங்க.
விலை கொடுத்தே வாங்கணும், அவங்க கட்சி தானே அவரு.
இல்லை, அவர் விலை கொடுத்துருக்காங்க, உங்களுக்கு அது தெரியாத விஷயம். அவருக்கு வந்து விலை கொடுத்தது தான் அந்த அமைச்சர் பதவி. அவர் எங்க எம்பி நின்று ஜெயிச்சாரு? அவர் தோத்தவருக்கு தான் கொடுத்து விலை தான். அந்த விலை நீ காசு பணம் மட்டுமல்ல, பதவியும் ஒரு விலை தான். அந்த இதுக்கு சொல்ல வந்தேன். ஆனால் எங்க முருக கடவுள் வந்து சங்கிகளுக்கு எதிரானவர், சனாதானத்தை எதிர்ப்பவர், அந்த காலகட்டத்திலே கலப்பு திருமணம் செய்தவர். வள்ளி யாரு நினைச்சீங்க? அது மட்டுமல்லாமல் அவங்க தாய் தகப்பன் வந்து உழைப்புக்கு அந்த மாம்பழம் கொடுக்காதனால் நீ உழைப்பு கொடுக்க மாட்டீங்க, நீ ஏமாத்துறீங்கன்னு தனியாக போரிட்டவர். அதனால முருகன் வந்து நம்ம தமிழ் மக்களுக்கு தான் உதவுவாரே தவிர சங்கிகளுக்கு உதவ மாட்டார்.
அப்படிப்பட்ட முருகர் பெயரால அவங்க தான் வந்து நாங்க நடத்துறோம் அப்படின்றாங்க. நீங்க நடத்தவே இல்லையாண்ணா?
முருகனுக்கு தான் மக்கள் நடத்திட்டே இருக்குமே. தைப்பூசம் வந்துச்சுன்னா எல்லாம் நடத்துறோம், நாங்கள் தானே போறோம் கோயிலுக்கு, நாங்கள் தானே போய் கும்பிடுறோம். இது மக்கள், அதான் முருகனை வைத்து அரசியல் பண்ண எங்களுக்கு தேவையில்லைங்க.
மக்கள்ல அதிமுக காரங்க இருக்காங்க, மக்கள்ல பாஜக காரங்க இருக்காங்க, எல்லாருமே தான் இருக்காங்க.
அப்படி இல்லை, அப்படி அவங்க வந்து முருகனை வந்து அரசியலாக்குறாங்க. இங்கே பாருங்க, தமிழ்நாட்டில் முருகர் தேவை, கேரளாவில் ஐயப்பன் தேவை, அந்த பட்டு போனால் ராமர் தேவை, அங்கிட்டு கொஞ்சம் போனோம்னா அனுமார் தேவை. இது நம்மளாம் இல்லை. நம்ம முருகன்னா நம்முடைய முன்னோர்கள், நமது வழி வந்தவர்கள், நமக்கு வழிகாட்டிகள், இல்லை நம்ம கடவுள், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் எப்படிமா வச்சுக்கோங்க. அவங்கள வணங்குறோம், கும்பிடுறோம், அவங்க நமக்கு நல்லது செய்கிறாங்க அப்படின்னு நம்புகிறோம். ஆனால் இவங்க ஏ முருகன் முருகா வாழ்க, முருகாவுக்கு இது பண்ணுவோம் அது பண்ணுவோம்னு சொல்லிட்டு மக்களை ஏமாற்றி ஓட்டுக்கு தானே வர்றாங்க. முருகனுக்கு என்ன ஓட்டு கேட்டாரப்ப? முருகர் வந்து இப்போ நாங்கள் கோயிலுக்கு போகல, எங்கள் தலைவர் போலையா? எங்கள் தலைவர் முருகனை போய் கும்பிட்டு பிடித்தே வந்தார். ஏன் தளபதி ஸ்டாலின் வந்து வேலை பிடிக்கலையா? அதெல்லாம் எங்களுக்கு இல்லை. முருகன் முருகன் தான். ஆனால் முருகனை வைத்து பொழப்பு நடத்துகின்ற வேலை எங்களுக்கு இல்லை.
முருக கடவுள் யாருக்கு அருள் பாலிக்கிறார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம்.
இல்லை, நீங்கள் அதில் சந்தேகத்துக்கே வர வேணாம். நீங்கள் வந்து சந்தேகப்படாதீங்க. நான்லாம் முருகன் பக்தன். என் பேர் sangatamizhan உங்களுக்கு தெரியும். உண்மையான பேர் எனக்கு பேர் சரவணா. நான் பேரை மாற்றிட்டேன். தலைவர் சொன்ன பிறகு பேரை மாற்றினதே sangatamizhan. நானே வந்து முருக கடவுளுடைய பக்தருங்க. அப்புறம் நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? அதனால் வந்து முருகன் எங்கள் பக்கம்தான், அவங்க பக்கத்து இல்லை. அவங்கள வந்து இந்த அம்பு இது வச்சிருப்பார்ல, வேலை வச்சு குத்தி விட்டுருவாரு. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அதனால் நீ அப்படிலாம் நினைக்க, அவர் ரொம்ப கோபக்காரங்க முருகர். நீங்கள் நினைக்க அவர் இதெல்லாம் சுமாட்டாக இருக்க மாட்டார். அவர் சூரசம்ஹாரம் செய்கிறவர். அவரை போய் நீங்கள் வந்து தேவையில்லாமல் பண்ணாதீங்கப்பா. ராமரை பண்ணுற மாதிரி முருகரிடம் விளையாடாதீர்கள் என்று தான் சொல்ல விரும்புகிறேன்.
இல்ல, முருக கடவுள் வந்து கோவக்காரர் இல்லைன்னா அவர் கருணை கடல். சரி, அதை வச்சு நம்ம அவரு கோவம் வந்து அப்புறம் செய்யதான் செய்வார்.
அப்படி இல்லை, அப்படி இல்லை. சூரசம்ஹாரம் செஞ்சு அவர் ரொம்ப கோபக்காரரு. அப்புறம் கோபத்தை உருவாக்குறாங்கல்ல, அவரோட செவனேன்னு தான் இருக்கிறாரு. நீ போய் முருகன் கேட்டாரா? நீ வந்து எங்களுக்கு மாநாடு நடத்து, எங்களுக்காக ஊர் நடத்து கேட்டாரா? ஏங்க நம்ம தான் போயிட்டே இருக்கணும். எங்கள் தைப்பூசத்திற்கு எங்கள் சொந்த பந்தம்லாம் இப்போ நான் தான் இப்போ போகிறது, ஆரம்ப சின்ன பிள்ளைலாம் போயிருக்கிறேன். ஆனால் இன்னைக்கு எல்லாரும் போய்கிட்டு தானே இருக்கிறாங்க, முருகனை போய் கும்பிடுறாங்களே, இதில் என்ன அரசியல் நான் கேட்குறேன். ஏங்க இவங்க தான் கொண்டு வந்து முருகனை வந்து வளர்த்து விடணும்னு இருக்கா? நான் ஓப்பனாக கேட்குறேன் பிரதர், விவாதத்தை விடுங்க. முருக கடவுளுக்கு வந்து நம்ம போய் நம்ம ஒரு மாநாடு நடத்தி ஏன் முருகருடைய பேர் வருமான்னு கேட்குறேன். இதுக்கு பயிற்சி சொல்லுங்க. அவருக்கு ஆல்மோஸ்ட் நம்ம ஏன்னா நடத்திட்டு போறாங்க, அவங்க விஷயம் நடத்தட்டுமுங்க.
திமுக கூட நடத்துனாங்களே, அப்ப நீங்க இதெல்லாம் கேட்கவே இல்லையே.
இல்லை நான் கேட்டேன்ல, இல்லை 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 கேட்டது sangatamizhan, கேட்டது sangatamizhan, sangatamizhan கேட்டேன்.
ஒரு மாநாடு நடத்தினாதான் முருக கடவுளுக்கு பேர் கிடைக்குமா?
உங்களுக்கு வந்து மாநாடு நடத்துவது வந்து கடவுளின் பெயரால் ஏன் வெற்றி வெள்ள செஞ்சுட்டு நான் கேட்டிருக்கேன். எங்க பொதுச் செயலாளர் பதிவு போட்டிருக்கிறாரு. அப்படிலாம் இல்லை, நீ முருகனை கும்பிடு, வீட்டுக்குள்ள கும்பிடு, அரசியலாக்காதீங்க. அரசியல் வந்து கடவுள் அவர் ஏற்றுக்கொள்ள மாட்டாருங்க. நான் ஒன்று சொல்றேங்க, ஒரு கடவுள் இருக்கிறார் உலகத்தில் வச்சுக்கோங்க, அந்த கடவுள் பேரில் நீ கும்பிடு, நல்லா சாமி கும்பிடு, அவர் ஒன்றும் தப்பாக எடுக்க மாட்டார், உனக்கு எதுவும் தேவையான கொடுப்பாரு அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீ அதை வச்சுக்கிட்டு நான் இடிச்சுட்டு ஒரு பெரிய மசூதி இடிச்சுவிட்டு அதுக்குள்ளே போய் நான் வந்து இவரை பண்ணா, நான் உனக்காக வேலை தூக்குவேன்டா, வேல் வேல் வெற்றி வேல்னு நான் வருவேன்டா அப்படின்னு அரசியல் பண்ணால் அவர் கோவம் வருமா வராதா? கடவுள்னு ஒருத்தர் உண்மையாக இருந்தா ஏன் அமைதியாக போய், இப்போ நான்லாம் அமைதியாக காலையில் எழுந்திரிச்சு கும்பிட்டுட்டு முருகா பார்த்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுறா முருகா அப்படின்னு நம்ம கேட்குறோம், அவரும் புரிஞ்சுக்குவார், அவரும் நமக்கு செய்வார். நீ அவரை வச்சு அரசியலம் பண்ணுறது தப்புங்க. நான் சொல்கிறது யதார்த்தமான கருத்து, மக்கள் கருத்து, ஏன் கருத்து கூட இல்லை, இதான் மக்கள் கருத்து. தமிழர்கள்லாம் அப்படிலாம் வந்து கடவுளை வச்சுலாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் உண்மையான கடவுள் இருந்தாருன்னா அவருக்கு கண்ணன் நோண்டிடுவார், பார்த்துக்கிறங்க.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
Maldives in Madras, VGP Marine Kingdom, India's first largest walk-through tunnel aquarium, ECR Injambakkam.